ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 21 வெள்ளிக்கிழமை ஞான ஜெபம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஜெபம் இறைவனை அடைய ஒரு எளிய மார்க்கமாகும். பகவான் ரமண மகரிஷி எது உத்தமமான ஜெபம் என்று உபதேசிக்கிறார். வழுத்தலில் வாக்குச்ச வாய்க்குள் செபத்தில் விழுப்பமாம் மானதம் உந்தீபர விளம்பும் தியானம் இது உந்தீபர. உரத்த குரலில் இறைவனை குறித்து செய்யப்படும் நாம ஜெபத்தை காட்டிலும் சப்தமின்றி வாய்க்குள் செய்யப்படும் ஜெபம் சிறந்ததாகும். மனதால் ஜெபிப்பது அதைவிட மேலானதாகும். இதுவே தியானம் என்று சொல்லப்படுகிறது. இடைவிடாது எவ்வாறு ஜெபம் செய்ய வேண்டும் என்று விளம்புகிறார் பகவான். விட்டு கருதலின் ஆறுனை வீழ்ச்சி போல் விட்டிடாது உன்னலே உந்தி பெற விசேடமாம் உன்னலே உந்தி பெற. விட்டு விட்டு செய்யப்படும் ஜபத்தை காட்டிலும் தடையின்றி ஓடும் ஆற்றைப் போலவும் விழும் நெய்யின் தாரை போலவும் தொடர்ந்து செய்யப்படும் ஜபம் விசேடமானதாகும். ஜபங்களில் உயர்ந்தது ஞான ஜபம். உடற்கலப்பில்லாமல் நானே நான் நானே என்று இடைவிடாது செய்யப்படும் ஞான ஜபம். நான் எனும் சொல் ஆத்மாவை குறிக்கும். நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்தும் உந்தீபர நமதின்மை நீக்கத்தால் உந்தீபர. அகந்தை உணர்வு மறைந்த தூக்கத்திலும் நீங்காமல் எப்போதும் ஒளிரும் ஆத்ம உணர்வு நான் என்ற சொல்லின் பொருளாகும். அந்த ஆத்ம உணர்வே நாம். ஞான ஜபம் செய்பவர்களின் மனம் நான் என்பதன் பொருள் ஆத்மாவே, அகந்தை அல்ல. எனவே தொடர்ந்து நான் நான் என்று ஞான ஜபம் செய்பவரின் மனம் தன்னை இழந்து ஆத்மாவில் அழியும். ஆத்ம விசாரத்தில் நான் யார் என்னும் அகந்தையை விசாரிக்க அதற்கு தனி இருப்பில்லாததால் ஆத்மாவில் ஓடி மறையும். நான் என்றெழும் இடம் ஏதென நாடவுன் நான் தலை சாய்ந்திடும் உந்தி பெற ஞான விசாரம் இது உந்தி பெற. நான் என்ற அகந்தை எழுச்சி உணர்வு எங்கிருந்து எழுகிறது என்று மனதின் உள்ளே பார்க்க அதற்கு தனி இருப்பு இல்லாததால் ஆத்மாவில் அதன் தலை சாய்ந்து அழியும். ஆத்ம விசாரத்தால் அடையப்படும் பலனையே ஞான ஜபமும் அடைவிக்கும். இரண்டிலும் நான் என்பதே ஆராயும் கருப்பொருளாக உள்ளது. மற்ற சாதனைகளில் செய்பவன் செய்யப்படும் பொருள் வெவ்வேறாக இருக்கும். உதாரணமாக பக்தன் தன்னை பக்தி செய்யப்படும் பகவானில் வேறாக பாவித்து பக்தி பண்ணுகிறான். மற்ற ஜப முறைகளிலும் ஜபம் செய்பவன் ஜப பொருள் வேறாக இருக்கும். ஆனால் ஞான ஜபத்தில் நான் எனும் ஜபம் செய்பவனும் அடையப்பட வேண்டிய நான் எனும் ஆத்மாவும் ஒன்றே. எனவே ஜபம் பலன் தராமல் போகாது. அது மட்டுமன்றி அதிவிரைவில் பலன் கொடுக்கும்.
சிவம் பாதி சக்தி பாதியான அர்த்தநாரீஸ்வர சொரூபத்தில் சிவம் சக்தியை நோக்கியும் சக்தி சிவம் நோக்கியும் செய்யப்படும் ஜபம் போன்றது ஞான ஜபம். ஞான ஜபம் வெளியூருக்கு சென்றுவிட்டு தன் வீட்டுக்கு திரும்பும் வீட்டுக்காரன் போன்றது. தன் வீட்டுக்கு திரும்ப அவனுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. இயல்பாகவே அவன் கால்கள் அவன் வீட்டை நோக்கி அழைத்துச் செல்லும். தன் சொந்த வீட்டு விலாசத்தை யாராவது மறக்க முடியுமா? மறந்தது போல் தோன்றும். அதை நினைவுபடுத்திக் கொள்வதே போதும். அவ்வளவு எளிமையானது ஞான ஜபம். ஞானமில்லாத உன் ஆசையால் தளர்வரை ஞானம் தெரிந்தருள் அருணாச்சலா. உன்னை அடைய வேண்டும் என்ற ஆசையால் தளர்வுற்று என்னை யார் என்று மறந்துவிட்டேன். நீயும் நானும் ஒன்று என்ற அத்வைத ஞானம் அருள்வாய் அருணாச்சலா. எனவே நான் நான் என்று இடைவிடாது கருதி கொண்டிருந்தால் கூட அவ்விடத்திற்கு நம்மை கொண்டு போய் விட்டுவிடும் என்று பகவான் ரமணர் எளிய ஞான உபதேசம் செய்து அருள்கிறார். ஊர் சுற்றுலம் விடாதுனை கண்டடங்கிட உன் அழகை காட்டு அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.